விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அக்டோபர் 2 பேரூராட்சியில் ரூபாய் 1கோடியே 63 லட்சம் மதிப்பில் போடப்பட்ட கல்லூரி சாலையினை தமிழக வனத்துறை அமைச்சர் க. பொன்முடி ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் நீதிமன்றம் அருகில் உளுந்தூர்பேட்டை புறவழி சாலையில் இருந்து சின்ன செவலை வரை செல்லும் 3.5 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் கலைஞர் நூற்றாண்டு விழா கல்லூரி சாலை திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சி. பழனி தலைமை தாங்கினார். விழுப்புரம் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் ஸ்ருதன் ஜெயநாராயணன், திமுக மாவட்ட பொறுப்பாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொன். கௌதமசிகாமணி, மாவட்ட கவுன்சிலர் ஒன்றிய செயலாளருமான PVR Viswanathan, ஒன்றிய குழு பெருந்தலைவர் ஓம் சிவ சக்திவேல், பேரூராட்சி செயல் அலுவலர் முரளி, திமுக நகர செயலாளர் பூக்கடை கணேசன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் ஜோதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரூராட்சி மன்ற தலைவர் அஞ்சுகம் கணேசன் வரவேற்றார். விழாவில் தமிழக வனத்துறை அமைச்சர் க. பொன்முடி கலந்து கொண்டு நபார்டு திட்டத்தின் மூலம் ரூபாய் 1கோடியே 63 லட்சம் மதிப்பில் உளுந்தூர்பேட்டை புறவழி சாலையில் இருந்து சின்ன சேவலை வரை செல்லும் 3.5 கிலோமீட்டர் தூரம் வரை போடப்பட்ட கலைஞர் நூற்றாண்டு விழா கல்லூரி தார் சாலையினை ரிப்பன் வெட்டி திறப்பு விழா செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு சேவையை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த சாலை திருவெண்ணெய்நல்லூர் பேருந்து நிலையத்திலிருந்து ஏரிக்கரையின் மேலும் ராகவன் வாய்க்கால் கரையின் மேலும் கல்லூரி மாணவ மாணவிகள் செல்லும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சாலையினால் இப்பகுதி விவசாயிகளும் செல்லும் வகையில் உள்ளது. இந்த சாலை திறப்பு விழாவினால் கல்லூரி மாணவ மாணவிகள், விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இதில் முன்னாள் திமுக ஒன்றிய செயலாளர் விஸ்வநாதன், இளநிலை உதவியாளர் பாலமுருகன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட துணை அமைப்பாளர் கிருஷ்ணராஜ், ஆவின் இயக்குநர் விஜய்பாபு, ஒன்றிய விவசாய அணி அமைப்பாளர் வெங்கடேசன், மாவட்ட மருத்துவமனை அமைப்பாளர் காவியவேந்தன், திமுக முன்னாள் நகர செயலாளர்கள் கருப்பு செல்வம், சிவப்பு செல்வம், தலைமை கழக பேச்சாளர் பரசுராமன், பேரூராட்சி கவுன்சிலர்கள், அலுவலர்கள், பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.